2 நாளா ஏன் சுத்துது? நிம்பளுக்கு இந்த தெருவில் யாரும் மீன் வாங்க மாட்டாளா? என்ன ஆச்சு? இந்த வீடு பூட்டி கிடக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனு பண்ணாங்கோ. நானும் வந்தேன், போனு எடுக்கலை, வீடும் பூட்டி கிடக்கு. இந்த வீட்டுக்கார அம்மாவை தெரியுமா நிம்பளுக்கு? ஏட்டி, இந்த கொல்லையில் போகிறவன் நல்லவன் மாதிரியே பேசுகிறானே, எதுக்குன்னு கேட்க சொல்லிட்டு சொல்லியே. எடுபட்ட பைய. போனு பண்ணாங்களாம், வீடு பூட்டி கிடக்கான், ஏன் வீட்டை உடச்சிட்டு போய் திருட சொல்லு. இன்னைக்கு இவன் என்னதான் பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கணும் பாரு.
அந்த வீடு ரொம்ப நாளாக பூட்டி கிடக்கு பையா. நீங்கள் என்னத்துக்கு வந்திருக்கீங்க? என்ன விஷயம்? நாங்களே வியாபாரம் ஆகலைன்னு உக்காந்து கிடக்குறோம். என்ன பண்ணுறது? ஒன்றும் புரிய மாட்டேங்குது. தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் வீட்டை பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு படம் பார்த்தா நம்மளை மாதிரி வியாபாரம் பண்ணுறதுக்கு யார் வருவா? நாங்கள் இந்த தெருவிலே விற்று விற்று பல வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு இந்த தெருவை விட்டால் வேறு தெருவுக்கு போக முடியாது. ஆமாம், நீங்கள் என்ன விற்கிறீங்க? பனியனா இல்லை போர்வையா என்ன? பார்க்க ஹிந்திக்கார மாதிரி இருக்கிறீங்க. என்ன விற்கிறீங்க நீங்கள்?
என்ன இந்த பொம்பளை நம்மள்கிட்ட இப்படி கேட்குறா? நம்ம இப்போ என்ன பதில் சொல்கிறது? அரே மேடம், நானும் பேங்கு மேனேஜரு, பணம் கொடுக்க வந்திருக்கான். உங்களுக்கு பணம் வேணுமா? நம்ம பேங்கு பேரு நிஞ்சமால் பேங்க்.
அட என்னடி இது நிஞ்சமாலு குஞ்சமாலுன்னுக்கிட்டு? இதெல்லாம் ஒரு பேங்கு. எந்த ஊரில் இருக்குது இந்த பேங்கு? எட்டி இங்கே பாருங்க பையா, எந்த ஊரில் இருக்குது இந்த நிஞ்சமாலு பேங்கு? என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. எங்களுக்கெல்லாம் எந்த லோனும் வேணாம் பையா. இருக்கிற பொருளையே விற்றுவிட்டு காசு பார்க்க முடியல. நம்மளுக்கு என்ன பேங்க் இருக்குது? ஒரு பேங்கும் இல்லை. ஆமாம், என்னத்துக்கு இப்போ இந்த வீட்டு ஆளுகளுக்கு பேங்கில் பணம் கொடுக்குறீங்களா?
ஏட்டி, எடுபட்ட பையன் ஸ்டேட் பேங்க்ல இருந்து ஃபோன் பண்ணுறோம் நானே கிறுக்குத்தேன். இப்போ பாருட்டி, வேணுமா நிஞ்சமாலு பேங்கம்மா? எந்த நிஞ்சமாலு பேங்குன்னு தெரியலையே. நமக்கு அஞ்சமாவை தான் தெரியும், நிஞ்சமாலு யாரு? ஏ என்னடி இது புது புது கதை விட்டுட்டு கிடக்குறான். இழுத்து போட்டு கும்மு கும்முன்னு கும்முறத்தை விட்டுவிட்டு என்னடி பேசிக்கிட்டு கிடக்குறீங்களா? எனக்கு டென்ஷன் ஆகுது பாரு. வீட்டில் யாரும் இல்லைன்னா உடச்சிட்டு போகாமல் இருக்கு. நம்ம நல்ல வேலை வாசல்லே உட்காந்துக்கிட்டு இருக்கிறதால இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பைத்தியக்கார பையன் மாதிரிக்கு நிற்கிறான். என்னன்னு இன்னைக்கு நம்ம எட்ட போகிறது கிடையாது. இங்கிட்டே உட்காந்துட்டு இவன் என்னதான் பார்க்கறான்னு பண்ணுறான் பார்க்கறான்னு பார்க்கணும் டி. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன். நிஞ்சமாலு பேங்கா நிஞ்சமாலு பேங்கு.
ஆமாம் பையா, இப்போ என்ன லோனு கொடுக்க வந்திருக்கிறீங்களா? பேங்க்லேருந்து வந்திருக்கீங்கன்னா ஒன்று வீட்டை ஜப்தி பண்ணுவாங்க, இல்லை கடனை கட்ட வாங்கிட்டு போவாங்க, இல்லை லோனு கொடுப்பாங்க. நீங்கள் எதுக்கு வந்துருக்கீங்க?
என்னம்மா நிம்பல் நம்மக்கிட்ட கொஷின் மேலே கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்கான். நம்மளுக்கு ஆல்ரெடி டென்ஷன் ஆகி நிற்கிறது. நிம்பல் வர நம்ம டென்ஷனை கிளப்பிக்கிட்டு நாமளே இந்த வீடு பூட்டி கிடக்கேன்னு ரொம்ப டென்ஷனில் இருக்கான். நிம்பல் வர நம்மளுக்கு வேலை இருக்கு, சோழி கிளம்பி நான் போகிறேன்.
தமிழ் ஒழுங்காக தெரியல. இந்த மொகரக்கட்டை பேங்குக்கு மேனேஜரா மேனேஜரு, அது நிஞ்சமாலு பேங்கு கொஞ்சமாலு பேங்குன்னுக்கிட்டு. இவனா ஒழுங்காக போயிட்டான்னா இவனை வந்து கம்முன்னு விட்டுட்டு தெரு முக்கில் போய் வச்சு குத்து குத்துன்னு குத்தணும். இங்கே நின்றுக்கிட்டு ஒரு கட்டாயமாக இந்த வீட்டை திறந்து இந்த வீட்டை திருடிக்கிட்டு இல்லை வீட்டில் இருக்கிற ஆளுகள்கிட்ட எப்படியாவது பறிச்சுக்கிட்டு போகணும்னு நினச்சிட்டான்னா இவனை வந்து இங்கேயே இவனுக்கு சமாதி கட்டணும் முட்டி. இதான் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரியுது.
பையா, என்ன பையா, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ரொம்ப நேரமாக நிற்கிறீங்களே, உட்காருங்க. நான் வர காய்கறி வச்சுக்கிறேன், எதுவும் வேணுமா குழம்பு குழம்பு வைக்கிறதுக்கு? ஆனால் நிம்பல் வேறே நம்மளுக்கு டென்ஷன் கொடுக்குறான், நம்மளுக்கு கம்பெனியில் வாங்கி கொடுக்குறான், நம்ம சமைச்சு சாப்பிட்றான். நிம்பளுக்கு காய்கறி விற்கலைன்னா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தால் எப்படி விற்கும்? 4 தெருவு சுத்துங்கோ. என்ன பையா, 10 தெருவு சுற்றியே வந்து உக்காந்தாச்சு, நீங்கள் எப்போ போவீங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரான் இன்னும் 5 நிமிஷத்தில். இந்த வீட்டில் இருக்கிற மேடம் கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டு நம்ம போகிறான், 10 லட்சம் லோனு கொடுக்குறான். அதனால் நம்ம இங்கே நிற்கிறான்.
ஏயக்கா நூறே இருந்தாலும் முண்டா பனியனை போட்டுக்கிட்டு வந்திருக்கிறான் மேனேஜரு. இவன்லாம் மேனேஜருன்னு சொன்னால் எவன் ஒத்துக்குவா சொல்லு பார்ப்போம். நானும் பொறுமையாக போட்டும் பொறுமையாக போட்டுன்னு எனக்கு எரிச்சலாக வருது, எரிச்சலாக. இனி அவன் பேசுகிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு இருங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை. நான் என்ன பைத்தியக்காரி உங்களை மாரி? பனியனு முண்டா பனியனை போட்டுட்டு வந்துட்டு இப்போ மேனேஜர் ஆமாம் மேனேஜரு மேனேஜரு மொகரைய பாரு மொகரைய. நாய் கூட ஒன்றுக்கு அடிக்காது உன் மூஞ்சி மூஞ்சி மொகரையும் பாரு. கேட்டால் மேனேஜரா மேனேஜரு, பெரிய புடுங்கி மேனேஜர்.
அடியா சித்த கம்முன்னு இருட்டி, இன்னும் செத்த நேரம் யாரை ஃப்ரெண்டுலாம் வராங்களாமே, அதெல்லாம் யார் என்னன்னு மொத்தமாக போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவோம் டி. இவ வர முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போறா பாரு. இவளை சொன்னா கேட்கவே மாட்டா.
அட நீ வேற சும்மா இருக்கா? அவனும் எம்ம நேரமாக பேசிக்கிட்டு இருக்கிறான். மேனேஜர் மாரி ஒரு பேண்ட்டு ஒரு கோட்டு சூட்டாக போட்டுக்கிறான் அவன். நீ என்னமோ பைத்தியக்காரி மாரி அவன் பேச விடு பேச விடுனா என்னத்தை பேச போகிறான்? திருட வந்த பயலுக்கு என்ன வண்டி கிடக்கு மரியாதைவ? எல்லாம் உக்காந்துக்கிட்டு பேச்சு பேசிக்கிட்டு இருக்குது, பேச்சு இழுத்து போட்டு விளாசாத. அவனும் அவன் அவன் அண்டா இதுவும் எனக்கு வருது நல்லா வாயில் பச்சை பச்சை பச்சையா. இவனை ஒரு ஆளுன்ட்டு இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா பேச்சு? இரு, இப்போ செத்த நேரத்தில் தெரிஞ்சு போடும் நான் யார் அவனுக்குன்னு. இங்கே பாடுறா எல்லாம். நீ எந்த ஊர்லேருந்து வந்து எந்த ஊரில் வந்து நின்றுக்கிட்டு முண்டா பனியனு போட்டுக்கிட்டு கேட்டால் மேனேஜரு மேனேஜருன்றிய, மேனேஜருக்கு என்ன படிக்கணும்னு உனக்கு தெரியுமா? ஆ, எல்லாம் எடுபட்ட பயல. ஆ, கொஞ்சமாவது அறிவு இல்லை? எங்களை பார்த்தா உனக்கு முட்டா சிரிக்கிற மாரி இருக்குதா? என்னென்னு ஒன்று விளங்கலையாட்டி. ஆ, என்ன நினச்சிக்கிட்டு இப்போ எந்த ஆள் வருது? ஃப்ரெண்டு ஓலை எதுக்கு நீ கூப்பிடுற? மேனேஜர் நீனு உன்கிட்ட வேலை செய்கிறவங்கள தான் நீ கூப்பிடணும். நீ பேசுகிறதெல்லாம் வித்தியாசமாக இருக்குதே. நல்ல வேலை இந்த வீட்டு ஆளுங்க வீட்டில் இல்லை, எங்கிட்ட போயிருக்கிறாங்க போல இருக்கு. ஏ போனை பண்ணுங்கடி. ம், இந்த போலீஸ்காரனுக்கு போனை பண்ணுங்க, இவனை இழுத்துட்டு போகட்டும். ம், எடுபட்ட பயல. ம், நான் மாநிலம் விட்டு மாநிலம் வந்து பிழைக்க வந்த உனக்கு என்ன, உனக்கு உம்மா திமிரு? ம், திருட வந்துக்கிறான் திருட. வந்தம்மா வாழை அடுக்கி வச்சுக்கிட்டு சுருட்டிக்கிட்டு நல்லா சம்பாரிச்சம்மா. மாடு கணக்கில் 5 ரூபா 10 ரூபாய்க்கு மாடு கணக்கில் சம்பாரிச்சம்மா. ம், நல்லா தின்னம்மா கடந்தம்மான்னு இல்லாமல். ம், இடையில பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களே, பார்ட் டைம் பிஸ்னஸ்ஸு அடுத்த வீட்டில் கொள்ளை அடிச்சுட்டு போகிறதுக்கு. ம், இந்த டிவிலெல்லாம் படம் போட்டு காட்டுறாங்களா, எல்லாம் அதை பார்த்து திருந்த மாட்டேங்கிறாங்க பாரு மக்களுவ. ம், நீ எல்லாம் ஒரு பேங்கு மேனேஜரு, உனக்கு ஏடிஎம் கார்டு நம்பர் வேணும், பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வேணும் உங்கள் முகரையில். ம், இப்படி எத்தனை பேர் கிளம்பி எத்தனை பேர் உசுரை வாங்க வந்துக்கிறீங்க? அவ அவளும் குருவி சேர்க்குற மாதிரி அவ அவ புள்ளியோளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், தாலி கட்டி வைக்கணும், நல்லபடியாக குடும்பம் நடத்தி ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும்னு அவங்கவுங்க சம்பாரித்து அக்கௌண்ட்டில் போட்டாக்கா நீ என்னன்னா ஏடிஎம்மு மஸ்ரம்மு, ம், இதெல்லாம் என்ன உனக்கு தேவை இதா? இங்கே பாருடா இலை, நீ ஒழுங்காக ஓடி போகல இன்னைக்கு உன்னை கிழிச்சு கீணம் போட்டுறதுக்கு இன்னைக்கு பாரு. உன்னை அக்கு வேற ஆண் வேற குக்கரில் போட்டு 100 துண்டாக வெட்டினாங்க பார்த்தியா, அந்த மாதிரி ஒரு 100 பீஸாக வெட்டி கெவுரு நட்டுடுவோம் பார்த்துக்க தோட்டத்தில். பைத்தியக்கார பையல.
மேடம் நிம்பிள் நம்மக்கிட்ட ரொம்ப பேசுகிறான், ராங்காக பேசுகிறான். ம் எங்கள் ஊர் ஆளுக எல்லாம் நாங்கள் முண்டா பனியன் போட்டுக்கிட்டு தான் இருக்கான். ம், முண்டா பனியன் போட்டால் மேனேஜர் வேலை செய்யக்கூடாதா மேடம்? ம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? தேவையில்லாத வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் வந்தது இந்த வீட்டுக்காரங்களை பார்க்கறதுக்கு. நீங்கள் காய்கறி விற்க வந்த நீங்கள் எதுக்கு என்கிட்ட இம்மா பேசி பேசிக்கிட்டு இருக்கிறான்?
பேசுறது ஒரு நியாயமாக பேசணும். இங்கே பாரு. ம், என்னம்மா காய்கறி விற்க வந்தால் யாரும் கேட்கக்கூடாதா உன்னை கேள்வி? ம், என்ன நீ எந்த ஊருக்காரன் முதல்ல அதெல்லாம் சொல்லு. நீ எங்கே வேலை செய்கிற, என்ன ஏதுன்னு ஒழுங்காக சொல்லலை. இன்னைக்கு நீ எங்கள் கையில் உதப்பட்டு போடுவ பார்த்துக்க. ம், எக்கா அந்த கச்சை கவரை எடுத்துகிட்டு வா, போட்டு கட்டுவோம் அந்த மரத்தில். ம், எவன் இவனை கூப்பிட வரான்னு பார்ப்போம். ம், பேச்ச பாரு பேச்ச. இங்கே பாரியா, நீ எதுக்கு வந்திருக்கிற, நீ யார், எந்த குரூப்பை சேர்ந்தவன், எதுக்கு நீ சும்மா வீட்டில் இருக்கிற தனியாக இருக்கிற உங்களுக்கு போனை போட்டு ஏடிஎம் கார்டு நம்பரை கொடு, பேங்க் நம்பரை கொடுன்னு ஏன் கேட்குற சொல்லு முதல்ல.
ஓஹோ, எனக்கு இப்பதான் புரியுறான். நான் நிம்பல் நம்மக்கிட்ட போன்னு பேசின ஆள் இல்லை. நிம்பல் இந்த வீட்டுக்கார பொம்பளை தானே, எதுக்கு வீட்டை பூட்டிட்டு வெளியில உட்காந்துட்டு இருக்கீங்கள்? நம்மளுக்கு நம்பல் 10 லட்சம் பணம் கொடுக்க வந்திருக்கான். நிம்பல் மரியாதை இல்லாம பேசுறிய நம்மள்கிட்ட.
நிம்பலு பம்மலு பம்மலுன்னுக்கிட்டு எடுபட்ட பயல பணம் கொடுக்குற மொகர கட்டைய பாரு. நல்லா அழுக்கு பிடிச்ச பனியனை போட்டுக்கிட்டு வந்திருக்கிற நீ ஒரு மேனசரா மேனசரு. ஒழுங்காக எங்கிட்ட இருந்து ஓடலை. இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுறேன்னு தெரியல பாரு. போனுங்கெல்லாம் போனு போலீஸுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் போனை போட்டாச்சு பாரு எப்போவ. நீ இன்னைக்கு உன் ட்ரௌசர் அவுக்காமல் விட மாட்டானோ பாரு பாருடி மாப்பிள்ள. எம்மா திமிரு இருந்தால் எங்ககிட்ட போனை போட்டு 10 லட்சம் கொடுக்குறோம் 20 லட்சம் கொடுக்குறோன்னு உன் மொகர கட்டைக்கு ஒரு தெருக்கடையில் ஒரு டீ வாங்கி குடிக்க முடியுமாடா? வக்கத்தை பயல மொகரைய பாரு மொகரைய. நீங்கள் கிளம்பி வந்துடுறீங்க போலருக்கு எங்கிட்ட இருந்து. எக்கா இங்கே பாருக்கா, அங்கே வெளியே உள்ளார கத்தி இருக்கு பாரு, அந்த கத்தி எடுத்துட்டு வா. இவன் கழுத்தை கர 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 கரன்னு அறுத்து போட்டுருவான்.
இங்க பாரியா, சரியான மனுஷனா இருந்தா நீ ஆம்பளைகளுக்கு போன போட்டு உன் வித்தையெல்லாம் காட்டியிருக்கணும். எங்ககிட்ட போன போட்டு என்ன பேச்சு பேசி எங்ககிட்ட நம்பரை வாங்கி எங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்து இப்படியே எடுத்துக்கிட்டு ஊருக்கு ஓடிடுறது. அங்கே போய் உன் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட நான் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு கொண்டு வந்துக்கிறேன்னு அவங்ககிட்ட ஏமாத்துருவ போல இருக்கு, ஏமாத்துறீங்க போல இருக்கு நீங்கள் எல்லாம். எப்படி உனக்கு எம்மா திமிரு இருந்தா என்ன வேலை கொடுக்குற நீனு? கெட்டிய என்னடி இன்னும் இவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க? குத்துக்கடி போட்டு நல்லா குத்து குத்துன்னு இடிக்கல்ல போட்டு இடிக்கிற மாரி. மண்டையை பாரு, மண்டையை இது கட்டிக்கிறாரு. இது பெரிய இவர் பனியனை போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இவர் பணம் கொடுக்க வந்துக்கிறாராம் பணம். மூஞ்சி மொசா கட்டி கிட்ட போனால் நேரத்துக்கு அம்மா ஐயோ என்ன மூக்க பத்து கடி அம்மா சாமி அம்மா தணிக்கிறேன்.
என்ன எக்கா இவங்கிட்ட இப்படி எலிச்சத்தனம் தடிக்குது? இவனை போய் மேனேஜர்னு சொன்னீங்க, மேனேஜரு சிச்சி சிச்சி வெளியில் சொன்னால் வெக்க கேடுல வெக்க கேடு.
ஐயோ என்னடி இது உம்ம நாத்தம் அங்கே நிற்கும் போது இங்கே வருது? எலி செத்து போன குடோனில் கடந்திருந்தாலும் கடந்திருப்பான் சைக்கோ பையன். இவனை சாக்கடை ஓரத்தில் கூட கடந்தாலும் கடந்திருப்பான். இந்த இதுமாரி கடந்துக்கிட்டா இவன் பேங்கு மேனேஜர்னு சொல்லிக்கிட்டு வந்திருக்கலாம். அம்மா முட்டா சிரிக்க விடாரு நாங்களாம். ஏண்டா நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உன் ஆமான்னு ஈழு போட்டுக்கிட்டு உனக்கு ஏடிஎம் கார்டு நம்பரையும் என் பேங்கு நம்பரையும் கொடுக்குறதுக்கு நாங்களாம் பைத்திய காய்ச்சல நாங்கள். எட்டியே என்னடி நின்றுக்கிட்டு மூக்க பொத்திக்கிட்டு நிற்கிறாள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு. சரியா போட்டுட்டி அவளை நாடு.
ஏண்டா உனக்கு எம்மா திமிரு இருந்தா நீ இருக்கிற மொகர கட்டைக்கு நீ இருக்கிற நாத்தம் அடிச்சு போய் கிடக்கிறதுக்கு எம்மா திமிரு எடுத்து போய் எங்களை ஏமாற்றி 10 லட்சம் எனக்கு லோனு கொடுக்க வந்தே, இல்லை எங்ககிட்ட நீ ஏமாற்றி பிடுங்கி தின்னுட்டு போகலான்னு வந்தியாடா? ஏண்டா நீ உன்னை சொல்லி குத்தமில்ல, எங்களை மாதிரி ஆளுக பண தேவையை வச்சு நீங்கள் இப்படிலாம் பூந்து ஏதாவது குடும்பத்தில் கொழுப்பாறு பண்ணி விட்டுவிட்டு நாளைக்கு எங்கள் புருஷங்காரனெல்லாம் எங்கடி கடந்தது பணம், பணத்தை எங்கடி போட்ட பணத்தை எங்கடி போட்டேன்னு போட்டு நொட்டு நொட்டு நொட்டுறதுக்கு பண்ணுறீங்க நீங்கள் எல்லாம்.
ஆ ஆ நம்மளுக்கு வலிக்குது நிம்பல் விடு. ஆ ஐயோ, ஆ வலிக்குதே. நம்மள அடிக்காத மேடம், நம்மளுக்கு வலிக்கிறான்.
ஆனால் மூக்கை பார்த்துக்கிட்டு நின்னது போது அக்கா, போட்டு சாத்துன்றனே. நான்லாம் அடிச்சேன்னா செத்து போடுவான் பார்த்துக்காவான். போனால் போதும், உங்கள் ரெண்டு பேரையும் அடிக்க சொன்னால் நீ என்ன நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குற மூக்கை பொத்திக்கிட்டு நாத்தம் முடிச்சவன்ட்டேன். இவன் மேனேஜர்னு நீயும் சொல்லி நீ ஆனால் ஒன்றைதாக்காப்பா இதில் மெயினாக ஆளை நீதாக்கா. போன எடுத்து அப்படியே ராங் நம்பர்னு போனை வைக்காத விட்டுப்புட்டு இந்த எடுப்பட்ட பயலால உள்ளே பயந்துக்கிட்டு வர கிடந்தான் பைத்தியக்கார மாதிரி. ஐயோ கடவுளை, போட்டு சாத்து அவனை.
இவெல்லாம் ஒரு ஆளுனை இவனை நம்பி நம்ம நிக்கிறோம் பாரு. செத்த நேரம் உயிர் ஒலைய அறுத்துக்குச்சு. மூக்கு ராத்தம் அடிக்குது, மூக்கை பொத்திக்கிட்டு பேச முடியல, இவனை அடிக்க முடியலையா அப்பா.
ஐயோ நம்மளுக்கு வலிக்குது, நிம்பல் விடு விடு. ஆ
என்னடி இவன் இம்மா ஓட்டம் ஓடுறான், பிடிக்கவே முடியலையே. ஏன் சாமி, நல்ல எல்லாம் கோதுமையும் பச்சை மிளகாயும் செய்கிற வேலை. இவனை சொல்லி குத்தம் இல்லை, இவன் இப்படி பண்ணுறதுக்கு எல்லாம் கம்மி காசுக்கு வேலை செய்கிறானோன்னு பெரிய பெரிய ஆளுவெல்லாம் இவங்களை வச்சு வேலை வாங்குறாங்க பற்றிய. அதுதான் இப்போ இங்கே பிரச்சனையே. நம்ம நாட்டில் இருக்கிற மக்களுக்கு வேலை கொடுக்கறது கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுவெல்லாம் வேலைக்கு ஏற்ற ஊதியம் தான் கொடுக்கணும். அதுக்காக இவனு மாரி கைதி பணைய கைதி மாரி இட்டுட்டு வந்துடுறானுவோ, வச்சு வேலை வாங்குறேன்னுட்டு இப்படி பார்ட் டைமில் அடுத்த வீட்டில் கொள்ளையை அடிச்சுவிட்டு போயிடுறானுவோம். இதுக்கெல்லாம் அந்த ஆளுவலை அப்போ தண்டம் கட்ட முடியும். என்னமோ நம்ம உஷாராக இருந்ததால் நம்ம பொழைச்சம் பாரு.
அரே நம்ம நிம்பல சும்மா விட மாட்டான், வர்றான் வர்றான் பின்னு வர்றான்.
போடா பொசக்கட்ட பயல. பேசுகிறான், மிரட்டல் விடுறான், மிரட்டல் பெரிய இவன் இவன் ஆள் முகரையும் பண்ணி எவனை வேணாலும் கூட்டிட்டு வா, எல்லாம் நீ பஞ்சராக தான் போவீங்க வாங்க. இருக்கு உங்களுக்கு வாங்க.
ஏட்டி அவன் வந்துட்டானா என்னடி பண்ணுறது? ஐயோ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. வீட்டில் ஆம்பளை ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறது?
ஏட்டி அவன் போயிட்டான், இன்னும் மூக்க பொத்திக்கிட்டு நிக்கிறா பாரு. ஏட்டி அவன் போயிட்டு நாத்தம் போயிருச்சுடி. மூக்க பொத்திக்கிட்டு பேசுறான்.
இருந்தாலும் நாத்தம் இருக்கு அக்கா. ம் இம்ம நாசத்தை வச்சுக்கிட்டு இவன் முகர கட்டிக்கு இவன் பேங்க்.